மருந்தில்லா மருத்துவம், அறுவை சிகிச்சையின்றி குணப்படுத்தும் நிராஸ் பாத அழுத்த சிகிச்சை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் திமுக செய்தி தொடர்பாளர் திரு மதிவாணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஸ்வகர்மா திட்டத்தை தமிழ்நாட்டில் செயல்படுத்த முடியாது என முதலமைச்சர் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதில் பல்வேறு விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறார். இப்போ இதற்கு பாஜக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, கண்டனம் தெரிவிக்கிறாங்க. சமூக நீதி பாதிக்கப்படும் என்கிற பொய்யை கூறி லட்சக்கணக்கான கைவினை கலைஞர்களின் வாழ்வை முடக்க பார்க்கிறது இந்த திமுக அரசாங்கம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய குற்றச்சாட்டு. இந்த வரியை சொல்றது வானதி சீனிவாசன் அவர்கள்.
இல்ல, இப்போ பாஜக இருக்குன்னா பாஜக யாருக்காக கட்சி நடத்துது, ஆட்சி நடத்துதுன்னு பாத்தீங்கன்னா RSS உடைய அஜெண்டாவை அவங்க செயல்படுத்துற இடத்துல இருக்காங்களே தவிர வேற எந்த விஷயத்துலயும் அவங்க இல்ல. நீங்க கொஞ்சம் வரலாறை கொஞ்சம் திரும்பி பார்க்கணும்ல. அதாவது 1952 53 வாக்குல முதலறிஞர் ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி முறைக்கும் இதுக்கு என்ன பெரிய வித்தியாசம் இருக்குதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. சரி, இந்த கொள்கையை அவங்க கொண்டு வர்றதுனால என்ன அவங்க சாதிப்பாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க. நீங்க இந்த நாடு சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி, அதாவது நீதி கட்சியோட ஆட்சியிலேயே மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து பிள்ளைகளை படிக்க கொண்டு வரணும்னு நினைச்ச இயக்கம் வந்து நீதி கட்சி. இன்னைக்கு தளபதி அவர்கள் நீதி கட்சியோட நீட்சின்னு சொல்றாருன்னா அது எதோட அடிப்படையில இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா சமூக நீதிக்கான அடையாளமா தானே அந்த இயக்கம் நடக்கப்பட்டது. சோ நீங்க ஒரு விஷயத்துல வந்து இன்னைக்கு இந்த நாடு இந்த ஒரு மாடல்ல, ஒரு குஜராத் மாடல்ல வழி நடத்துவோம்னு சொல்லிட்டு போலியா ஒரு கட்டமைச்சாங்கல்ல, அவங்க கல்வியில, வேலை வாய்ப்புல, சுகாதாரத்துல தமிழ்நாடை விட முன்னாடி இருக்காங்கன்னு சொல்ல முடியுமா? புள்ளிவிவரத்தோட அடிப்படையில நான் கேட்கிறேன். ஒன்றிய அரசு வெளியிட்ட புள்ளிவிவரத்தோட அடிப்படையில நீங்க நீதி கட்சி ஆட்சியில கொண்டு வரப்பட்ட மதிய உணவு திட்டம் தான் பிற்காலத்துல காமராஜர் அவர்களால் சத்துணவு திட்டமா மாத்தப்படுது. அதுக்கப்புறம் அது மதிய உணவு திட்டமா மாறுது. அதுக்கப்புறம் மிகவும் சத்துணவு திட்டமா தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து முட்டையெல்லாம் போட்டு வந்து சத்துணவு, மிகவும் சத்துணவு திட்டமா மாத்துறாரு. இன்னைக்கு அந்த பிள்ளைகள் வந்து காலை சிற்றுண்டி திட்டத்தை கொண்டு வந்தது தளபதி அவர்கள். நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். நாங்க கொண்டு வந்த ஒரு திராவிட மாடலால இன்னைக்கு கல்வியில, அதுவும் குறிப்பா உயர்கல்வியில 56.6% இந்தியாவிலேயே நம்பர் 1 மாநிலமா தமிழ்நாடு தான் இருக்கு. அப்ப நீங்க எங்களுக்கு எந்த அடிப்படையில பாடம் எடுக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப நீங்க வந்து RSS சொன்னது இருக்குல்ல, இல்ல மனு தர்மம் சொன்னதா இருக்கட்டும், நீங்க கொஞ்சம் பிற்காலத்துல திரும்ப கூட போய் பாருங்களேன். அதாவது பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன் சொல்லி 4 வர்ணமா பிரிக்கப்பட்ட காலகட்டங்கள்ல அவங்கவுங்களும் ஒரு குலத்தொழிலா ஒண்ணு சொல்லப்பட்டது. நீங்க அவர்கள் சொல்லப்பட்ட ராமாயண கதையிலேயே எடுத்து பாருங்க, சம்புகனுடைய வதம் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். எதுக்காக அவரு தலை துண்டிக்கப்படுதுன்னா அவர் கல்வி படிச்சுட்டாருன்றதுக்காக தான் ராமாயணத்துல சம்புக வதமே இருக்கு.
இதுல இந்த கைவினை கலைஞர்கள் தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல இருக்கிறாங்க. அவங்களுடைய கைவினை பொருட்கள் உலகளவுல பேசப்படுகிறது, எல்லாருமே மதிக்கப்படுற அளவுக்குலாம் இருக்கு. பானை செய்யறதா இருந்தாலும் பல்வேறு கைவினை பொருட்கள்லாம் அந்த மாதிரி நிறைய இருக்கு. இப்போ அவங்க சொல்றது என்னன்னா, கேரளா கம்யூனிஸ்ட் உங்க கூட்டணி கட்சியில இருக்கிறாங்க, காங்கிரஸ் ஆளும் மாநிலங்கள்ல செயல்படுத்தி அந்த மக்கள் நல்லா இருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் தான் இந்த விஸ்வகர்மா திட்டத்துல இருக்கிறதா போய் சொல்லி வதந்தி பரப்புறாங்க. அப்படிலாம் கிடையாது. இதை யார் வேணாலும் கத்துக்கலாம்.
அதாவது 18 குறிப்பிட்ட தொழில் அவங்க சொல்றாங்க. அந்த 18 குறிப்பிட்ட தொழிலுமே வந்து பாரம்பரியமா செய்யப்படுறதுன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அவங்களுக்கு மார்ஜினா 18 வயசை பிக்ஸ் பண்றாங்க. நீங்க 18 வயசுல இருக்கிறவங்களுக்கு என்ன இது இருக்கு, ஒரு புரிதல் இருக்கு, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவர்கள் வந்து நீங்க அதை பாரம்பரியமா செய்யணும், 18 வயசு இருக்கணும் அப்படின்னா நீங்க கிளாஸுக்கு போகணும். இப்போ குலக்கல்வி முறையிலால வந்து முதலமைச்சர் ராஜாஜி சொன்னார்ல, காலையில இருந்து மதியம் வரைக்கும் படிக்கணும், படிக்கிறதுக்கு மேல மதியத்துக்கு மேல அவங்களுடைய குலத்தொழில் செய்யணும்னு சொன்னீங்க. இப்ப அதுக்கு இதுக்கு என்ன பெரிய வித்தியாசம்?
இல்ல இந்த திட்டத்தை இல்ல அதான் இருங்க இருங்க ஒரு நிமிஷம். இந்த திட்டத்தையும் 1950 ராஜாஜி அறிமுகம் செய்த தொழில் கல்வி திட்டத்தையும் ஒப்பிடுவது கேலிக்குரியதுங்கிறார் அண்ணா பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர், மத்திய அரசு பணியாளர் தேர்வாணைய முன்னாள் உறுப்பினர் பாலகுருசாமி கல்வியாளர். அவர் சொல்றாரு. அவர் வந்து இதுவும் அதுவும் ஒப்பிடாதீங்க.
இல்ல இல்ல சார், நான் என்ன சொல்றேன், இந்த செந்தில் ஒரு படத்துல நகைச்சுவையா சொல்லுவாருல்ல, பூவை பூன்னு சொல்லலாம் புய்ப்புன்னு சொல்லலாம், அந்த மாதிரி அது பூவை பூன்னு தான் சார் சொல்ல முடியும், புய்ப்புலாம் சொல்ல முடியாது. தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. இதுல தப்பு இருக்குன்னா தப்பு தப்புன்றத முதல்ல உணர்ந்துருங்க. நாங்க வந்து இந்த திட்டத்துல முதலமைச்சர் முதல்ல என்ன சொல்றாரு, சில மாற்றங்கள் கொண்டு வரணும்னு சொல்றாரு. ஏன் அந்த மாற்றத்தை கொண்டு வரல என்ன குறைஞ்சிட போறீங்க? உங்க தலையில இருக்கிற கிரீடு இறங்கிடுமா? உங்களுக்கு என்ன பிரச்சனை? இந்த மக்களை திரும்பவும் 3% மக்களுக்காக நீங்க ஆட்சி நடத்துறீங்க. நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க சார். நீங்க வந்து வானதி சீனிவாசன் சொன்னதா இருக்கட்டும், இல்ல யாரு சொன்னதா இருக்கட்டும், பாரம்பரியமா அப்படின்ற வார்த்தை அவங்க கொடுத்த இதுல இருக்கா இல்லையா, இதான் ஒரே கேள்வி. அப்ப பாரம்பரியமா பரம்பரையா செய்யற தொழில்னா என்ன? அது பேர் குலக்கல்வி. நாங்க நேரடியா சொல்றோம், பரம்பரை தொழில் தானே சார். சார் இன்னைக்கு அந்த மாதிரி இல்ல. நீங்க ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்களா?
இப்ப தையல் தொழில் உதாரணத்துக்கு அவங்க சொல்றாங்க, தையல் தொழில் அப்படி இருக்குன்னா தையல் தொழில ஒரு குறிப்பிட்ட பிரிவு செய்யல, எல்லாரும் செய்யறாங்க. அதே போல இன்னைக்கு காலத்து எல்லாமே மாறி போச்சு. குறிப்பிட்ட பிரிவு தான் செய்யறாங்கிறப்ப அவங்களுக்கு நாங்க ஏன் பயிற்சி கொடுக்க போறோம்? அவங்க முன்னால் அந்த அவங்க முன்னோர்கள் அந்த தொழிலை செஞ்சிருப்பாங்க, அவங்களுக்கு அந்த பயிற்சி தேவை இல்லையே. இதுல வந்து பயிற்சி இருக்கு, இந்த மாதிரிலாம் இருக்கு அப்படிங்கிறப்ப, கடன் உதவி எல்லாம் இருக்குங்கிறப்ப எல்லாருமே யார் வேணாலும் செய்யலாம் அப்படின்னு தானே அவங்க சொல்றாங்க.
நானும் அதான் கேக்குறேன், எல்லாம் மாறிடுச்சுல்ல, விட்டுருங்க. திரும்ப எதுக்கு அதே தொழிலை செய்யணும்னு ஆசைப்படுறீங்க? நான் கேக்குறேன், அந்தந்த தொழில் அவங்கவுங்க செய்யணும்னு நினைச்சா மோடி என்ன தொழில் செய்வாரு? அவங்கவுங்க தொழிலை செஞ்சா வானதி சீனிவாசன் என்ன தொழில் செய்வாங்க? அந்த தொழிலை அவங்க செய்ய தயாரா இருக்காங்களா?
எதுக்கு சார்? காலம் மாறி போயிருக்கு. இன்னைக்கு எல்லாரும் படிச்சிருக்காங்க, வேலை வாய்ப்புல உருவாக்கி இருக்கு. இன்னைக்கு எல்லாரும் நீங்க நானும் சமம் இருக்கோம். ஒரு காலத்துல நம்ம சட்டை போட
திருப்பதி நாராயணன் சொல்றாரு, நம்ம உலகமயமாக்கல்னு சொல்றாங்க, கிராமப்புறங்கள்ல இருக்கிறவங்க அவங்க தயாரிக்கிறத வந்து சந்தைப்படுத்தணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கெல்லாம் இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் அதுல இருக்கு. நீங்க இதுலயே வந்து மூடி மறைக்கிறாங்க, ஒரு அரசியலுக்காக இதெல்லாம் பண்றாங்க அப்படிங்கிறாங்க.
எவ்வளவு சார் லோன் தருவீங்க? இதை வச்சு உலக அரங்கில் எடுத்துன்னு போயிடுவீங்களா சார்? நீங்க கொடுக்குற தொகையை வச்சு கொஞ்சம் நியாயமா பேசுங்க சார். எவ்வளவு சார் கொடுக்குறீங்க ஸ்டைபண்ட்? எவ்வளவு லோன் கொடுப்பீங்க? 1 லட்சம் ரூபாய். இந்த 1 லட்சத்தை வச்சு நான் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணி பிசினஸ் மேக்னெட்டா மாறிடுவேன். யார சார் நம்ம சொல்ல, ஒரு நியாயம் வேணாமா சார் பேசுறதுல? என்ன சார் இதெல்லாம்? சார் தப்புன்றத தப்ப ஒத்துங்க சார். உங்க கிரீடம் இறங்காது சார், ஒன்னும் பிரச்சனை கிடையாது. நீங்க சார் எங்களுக்கு முதல்ல நீங்க பாடம் எடுக்கணும்னா எங்களுக்கு நீங்க வழிகாட்டணும்னு முடிவு பண்ணீங்கன்னா, நீங்க சார்ந்த நான் கேட்கிற உத்தரப்பிரதேசமோ மத்திய பிரதேசமோ ராஜஸ்தானோ குஜராத் இல்ல பிஜேபி ஆளுகின்ற எந்த மாநிலம் வேணா எடுத்துங்க சார். நாம கொடுத்திருக்கிற இந்த கல்வியோட வளர்ச்சிய எந்த பிஜேபி ஆள்ற மாநிலமாவது கொடுத்திருக்கா? சொல்ல சொல்லுங்க. ஒரு மாநிலம் நமக்கு போட்டி போடுற அளவுக்கு சுகாதாரத்துல, நகர கட்டமைப்புல, தனி மனித வருமானத்துல.
இல்ல இல்ல இப்ப இதுல வந்து அவங்க வந்து படிக்க கூடாதுன்னு சொல்றாங்களா?
அதுல என்ன சொல்லப்படுதுன்னா, திரும்ப சொல்ற, பரம்பரையா குலத்தொழில் செய்யப்படுறதுன்னு சொல்ற அந்த வார்த்தையை அவங்க சொல்றாங்க. பரம்பரையா செய்யப்பட தொழில், செய்கின்ற தொழில்னு சொல்றாங்க சார். அந்த வார்த்தை அதுல இருக்கு சார். பரம்பரையா நான் ஏன் சார் என் தொழில் செய்யணும்? நான் இன்னைக்கு என் தொழில் செஞ்சா நான் இப்படி வந்து வெள்ளையும் சொல்லியுமே போட்டு வந்து உட்காந்து உங்ககிட்ட பேச முடியுமா சார்? கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க சார், இந்த காட்சி அமைப்பை எப்படி இருக்கும்னு. திரும்ப அந்த 3% மக்களுக்காக தான் ஆட்சி நடத்துறீங்க, வேற யாருக்கு ஆட்சி நடத்துறீங்க? இதுதான் நாங்க சொல்றோம். இந்த குலக்கல்வி முறை, நீங்க அவங்க கொண்டு வந்த மொழி திணிப்பாரு, இந்தி மொழியா இருக்கட்டும், எல்லாமே எடுத்து பாருங்க சார்.
இந்த மாதிரிலாம் அரசியல் பேசி கைவினை கலைஞருடைய வயிற்றுல இந்த திமுக அரசு அடிக்குது, அவங்களுடைய பிழைப்பை கெடுக்குது அப்படிங்கிறாங்க.
ஓ, எங்களை விட நீங்க கட்டமைச்சீங்கன்றது நீங்க வந்து நகைச்சுவையா சொல்லுவீங்க, நாங்க சிரிக்கணும். வேணா கொஞ்சம் கேப் கொடுங்க, போய் சிரிச்சுட்டு வந்துடுறோம் சார். நீங்க சொல்றீங்க, அதுதான் நான் கேட்கிற ஒரு விஷயம் என்னன்னா, எங்களுக்கு முன்னாடி நீங்க கொடுத்த கட்டமைப்பின் அடிப்படையில எங்கேயாவது ஒரு மாநிலத்துல, இந்த நான் சொல்றது திரும்பவும் சொல்றேன், பிஜேபி ஆளுகின்ற ஏதாவது ஒரு மாநிலம் தமிழ்நாட்டை விட முன்னோக்கி இருக்குதுன்னு சொல்ல சொல்லுங்களேன். எந்த துறையில இருக்கு? எங்களுக்கு நீங்க பாடம் எடுக்க வேண்டிய வேலையே இல்லையே. எத்தனை எத்தனை யூனிவர்சிட்டிஸ், எத்தனை காலேஜஸ், எல்லாத்துலயும் நம்பர் 1 மாநிலம் சார் தமிழ்நாடு. நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்து இப்படி எடுக்கணும் அப்படி எடுக்கணும்னு பாடம் எடுக்கிறீங்களா?
இல்ல, இந்த அண்ணா பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தரும் மத்திய அரசு பணியாளர் தேர்வாணைய முன்னாள் உறுப்பினருமான பாலகுருசாமி அந்த அறிக்கையில் அவர் இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, விஸ்வகர்மா திட்டம் குலக்கல்வி திட்டத்தை ஊக்குவிக்கும் என்று கூறுவதும் சமூக நீதிக்கு ஊறு விளைவிக்கும் என்பதும் மதியினத்தின் உச்சம்ங்கிறார். மதியினத்தின் உச்சம்.
அதுதான் பாலகுருசாமி யாருக்கு ஆளா வேலை செய்யறாரோ அதுதான் அவர் பேசுவாரு. நீங்க அதுல என்ன இருக்கு? சமூக நீதிக்கு எந்த முறையில எந்த வழியில பங்கம் வந்தாலும் திமுக அது நிச்சயமா எதிர்க்கும் சார். பாரம்பரியமா குலத்துக்கு முறையா இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளவே ஒரு முடியாத ஒரு விஷயம். இன்னைக்கு காலத்துக்கு தேவையான கல்வியை நாங்க கொடுத்துருக்கோம். அந்த கல்விக்கான வேலையை மட்டும்தான் நாங்க பார்ப்போம். மோடி வந்து சார், நான் திரும்ப சொல்றேன், மோடி கொண்டு வந்த எந்த ஒரு திட்டமா இந்த மக்கள் வரவேற்றாங்கன்னு சொல்லுங்க சார் பார்ப்போம். முதல்ல இருந்தே சொல்லுங்க. 2014ல மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எதுக்காக ஒரே ஒரு திட்டம் தான் இந்த மக்கள் வரவேற்றாங்கன்னு சொல்லுங்க. அவரு எடுத்த ஆணி எல்லாமே தேவையில்லாத ஆணி தான், செய்யற வேலை எல்லாமே தேவையில்லாத ஆணி தான்.
கேரளாவும் காங்கிரஸ் மாநிலமும் அதை நடைமுறைப்படுத்தும் போது இவங்களுக்கு என்ன இதுல கஷ்டம் இருக்கு அப்படின்னு கேட்கறாங்க.
நாங்க வேணாம்னு சொல்றோம் விட்டுருங்க, அதை வேணாம்னு சொல்றது உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? அவங்க வேணும்னு அவங்க நடத்துறாங்க, நாங்க வேணாம்னு சொல்றோம் எங்களை விட்டுருங்க, முடிஞ்சிச்சு. சிம்பிளான ஒரே வேலை. எங்க மக்களை நாங்க பாத்துக்கிறோம் சார்.
இந்த இது சம்பந்தமா பல்வேறு கருத்துக்கள் வந்து விவாதங்கள் வந்து நடக்குது சமூக ஊடகங்கள்ல. அதை பார்த்துருப்பீங்க, நீங்களும் சில ஊடகங்கள்ல விவாதத்துல பங்கேற்றிருப்பீங்க. அதுல சில பேர் சொல்ற ஒரு இதுல வருது. இப்போ ஒருத்தர் இருக்கிறார், இந்த நீங்க சொல்ற அந்த தொழில் செய்கிறவங்கள ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அதுல வந்து அவங்களுடைய பசங்க ஒருத்தர் வந்து நல்லா படிக்கிறாரு, படிக்க வைக்கிறாரு, அவர் எது வேணாலும் படிக்கட்டும், மருத்துவமோ கலெக்டரோ எதுவோ படிக்கிறார், இன்ஜினியரோ எது வேணாலும் படிக்கட்டும். இன்னொருத்தருக்கு வந்து கல்வி அவர் படிக்கல அப்படிங்கும்போது இந்த தொழிலை விருப்பப்பட்டு செய்யணும்னு நினைக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இது அவருக்கு உதவி தானே செய்யும் இந்த திட்டம்.
ஒரு 18 வயசு ஒரு இளைஞருக்கு எது சரி எது தவறுன்னு அவங்களுக்கு புரியுதல் இருக்கும் நீங்க நம்புறீங்களா?
18 வயசுல ஓட்டு போடுறாங்களே சார், சார் 18 வயசுல யார் ஆளணும் யார் ஆளக்கூடாதுன்னு நினைச்சு ஓட்டு போடுறாங்களோ அந்த புரிதல் வந்துருதுல்ல.
கேட்டீங்க நான் சொல்லிடுறேன். இல்ல நீ கேட்டது எனக்கு புரியுது, நான் பதில் சொல்றேனே. அது கூட 5 வருஷம் கழிச்சு மாறிடும். ஆனா கல்வி அப்படி இல்லையே. நான் இன்னைக்கு ஒரு காமர்ஸ் எடுக்கிறேன், ஒரு எக்கனாமிக்ஸ் எடுக்கிறேன், இல்ல ஒரு பிசினஸ் மேனேஜ்மெண்ட் எடுக்கிறேன்னா அதுக்கப்புறம் நான் யூஜி என்ன பண்ணுவேன், பிஜி என்ன பண்ணுவேன், அதுக்கு எத்தனை வருஷம் ஆகும் யோசிச்சு சொல்லுங்களேன். 3 வருஷம் யூஜி, 2 வருஷம் பிஜி பண்ணணும். அப்ப காலத்தோட தேவைன்னு ஒண்ணு மாறுது இல்ல சார். 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க செக்டார்ஸ் எடுத்து பாருங்க சார். ஒரு காலத்துல எந்த டிகிரி வந்து நம்பர் 1ல இருந்தது, இன்னைக்கு அந்த டிகிரி எந்த கண்டிஷன்ல இருக்குன்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். ஒரு காலத்துல இன்ஜினியரிங் எந்த மாதிரி இருந்தது, இன்னைக்கு எந்த மாதிரி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ஒரு காலத்துல எப்படி இருந்தது, இன்னைக்கு எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.
அப்ப அந்த மாற்றங்கள் ஒன்று இருக்குல்ல. அப்ப நீங்க
இதுலயும் மாறி போச்சுன்னு தான் சார் அவங்க சொல்றாங்க. இப்ப நீங்க வந்து குறிப்பிட்ட பிரிவு மட்டும்தான் இதை செய்யணும் அப்படின்னு அவங்க சொல்லவே இல்லை சார். இன்னைக்கு முடி வெட்டுற கடை வந்து அவங்க மட்டும் தான் வச்சிருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? மற்றவங்களும் வச்சிருக்கிறாங்க. இப்ப வந்து வேற மாதிரி எல்லாம் அந்த தொழில் வந்துருச்சு அப்படிங்கிறாங்க.
இல்ல இல்ல சார், ராஜவேல் சார், நான் உங்க லேலுக்கு வரேன். நானே அந்த தொழில் செய்யணும்னு ஆசைப்படுறேன் சார். எனக்கு லோன் கொடுத்துருவாங்களா சார்?
அவங்க தான் எல்லாருக்கும் தானே அந்த திட்டம் சொல்றாங்க.
கொடுக்க சொல்லுங்களா பாப்போம். எனக்கு கொடுத்துட சொல்லுங்க, நான் நம்புறேன். ரைட்டு, நீங்க சொன்ன 18 தொழில் யாருன்னா செய்யலாம்ல, நானே செய்ய வரேன், எனக்கு லோன் கொடுங்க, போட்டுடலாம் ஒரு கடை, வியாபாரத்தை ஆரம்பிச்சிருவோம், நான் தயார். அண்ணன் வானதி சீனிவாசன் அக்கா சொன்னாலும் சரி, இல்ல நாராயண் திருப்பதி நாராயணன் சொன்னாலும் சரி, இல்ல பாலகுருசாமி சொன்னாலும் சரி, நான் ரெடி. அவங்க ரெடியான்னு கேட்டு சொல்லுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
விஸ்வகர்மா திட்டம் அமல்படுத்தப்பட்டு செயல்படுத்தப்பட்டால் பிரதமருக்கும் பாஜக அரசுக்கும் நல்ல பெயர் கிடைத்துவிடும் என்ற ஒரு திமுக வந்து வைத்தெரிச்சல்ல தான் இந்த திட்டத்தை எதிர்க்கிறாங்களே ஒழிய வேற ஒண்ணும் கிடையாது அப்படிங்கிறாங்க வானதி சீனிவாசன்.
நான் தான் சொன்னேன்ல, 2014ல இருந்து மோடி செஞ்ச எல்லா ஆணியும் தேவையில்லாத அணிதான். நான் ஒரு வார்த்தையை தவிர்க்கணும்னு ஆசைப்பட்டு சொல்றேன். மோடி செஞ்ச எந்த ஆணியும் தேவையில்லாத ஆணிதான். மக்கள் வரவேற்றாங்களா டிமானிடேஷனை? மக்கள் வரவேற்றாங்களா சார் ஜிஎஸ்டிய? மக்கள் வரவேற்கிறாங்களா? ஆர்டிகல் 370 திரும்ப பெற்றதுல காஷ்மீர்ல இந்த நாடு அமைதியா இருக்கா? என்ன சார் வாக்குறுதி கொடுத்து இந்த நாட்டை ஆட்சி அமைக்கிற வந்தீங்க, வளர்ச்சி கொடுப்பேன்னு சொன்னீங்களா, வளர்ச்சி கொடுத்துட்டீங்களா சார்? ஏதாவது ஒரு துறையில நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பசி குறியீட்டு எண்ல ஒருவேளை சோத்துக்கு இருக்கவங்களுக்கு நிலைமை குறைஞ்சிருக்குது, ஏறி இருக்கா? கொஞ்சம் சொல்ல சொல்லுங்க பாப்போம். உலக தரவரிசையில ஏதாவது ஒரு துறையில இந்தியா வளர்ந்துருக்குன்னு மோடியால சொல்ல முடியுமா? இந்தியாவுல ஏதாவது ஒரு மாநிலம், மோடி ஆள்ற மாநிலம், பிஜேபி ஆள்ற மாநிலம் நீங்க அமைதியா இருக்குதா சொல்லுங்க? இந்த நாட்டோட எல்லைகள் பாதுகாப்பா இருக்கா? இந்த நாட்டுடைய பொருளாதார சரியான கட்டமைப்புல இருக்கா? ரூபாவோட மதிப்பு சரியா கட்டமைச்சு வச்சிருக்கீங்களா? என்ன செஞ்சீங்க? செஞ்ச அத்தனையும் தேவையில்லாத வேலைதான். ஒரு 4 கேமரா 4 மைக்கு பார்த்துட்டாருன்னா போதும். அவரு எதெல்லாம் இந்த மக்கள் கிட்ட பேசணுமோ அதெல்லாம் பேசணும் சார்.
நீங்க செயல்படுத்த முடியாது, நீங்க இல்ல இந்த திட்டத்தை செயல்படுத்த முடியாது அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்க. ஆனா செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் போராட்டம் இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறாங்க. கையெழுத்து இயக்கம்லாம் நடத்துவோம் அப்படின்லாம் சொல்றாங்க.
சார் அவங்கள நகைச்சுவையா பண்ண வேணாம்னு சொல்லுங்க சார். பாவம் 4 பேர் தான் இருக்கிறாங்க அந்த கட்சியில. அந்த 4 பேர் வச்சு என்ன சார் பண்றது சார்? எங்க பின்னாடி மொத்த தமிழ்நாட்டு மக்களும் இருக்காங்க சார். நாங்க சொல்றது இன்னைக்கு புரிதல் எல்லாருக்கும் புரிய வேண்டியவங்களுக்கு எல்லாம் புரியும். அவங்க மோடிக்கு ஜால்ரா அடிக்கணுன்றதுக்காக அதை பேசுறாங்களே தவிர வேற எந்த காரணமும் கிடையாது சார்.
அதானி மீது அமெரிக்க நீதிமன்றம் குற்றச்சாட்டு சுமத்தி இருக்கு. இதுல வந்து தமிழ்நாடு பெயரும் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி ராமதாஸ் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இது சம்பந்தமாக முதலமைச்சர்கிட்ட கேட்கும்போது ராமதாஸுக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு சொன்னது வந்து அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட பாமகவினர் கண்டிக்கிறாங்க. இதுக்கு வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் இதெல்லாம் நடத்தினாங்க. அவங்க வந்து இன்னும் இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க கண்டிச்சுட்டு தான் இருக்கிறாங்க.
இல்ல நான் என்ன கேக்குறேன், ஐயா ராமதாஸை பொறுத்த வரைக்கும் என்ன திடீர்னு தூக்கத்தை கலைஞ்சு வந்து பேசுறாரா என்னன்னு எங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவா பேசணும். இது
ராமதாஸ் வந்து தொடர்ந்து அறிக்கை வெளியிட்டு தானே இருக்கிறாரு.
இல்ல, அதுதான் நான் இப்ப கேக்குறேன். அந்த அறிக்கை, அந்த குறிப்பிட்ட அதானி அறிக்கையை பத்தி நான் என்ன கேக்குறேன்னா, அதானி கூட ஒவ்வொரு இடத்துக்கும் போறது யாரு? மோடி. அதானிக்கு எல்லா வெளிநாடுகள், மோடி போன எல்லா வெளிநாடுகள்லையும் அதானிக்கு தனிப்பட்ட ஃபேவர் பண்றது மோடி. இதை இல்லைன்னு ராமதாஸ் சொல்லுவாரா? தனியா ஒரு இந்த நாட்டுடைய பிரதமருடைய பிரைவேட் ஜெட்ல எப்படி ஒரு தொழிலதிபர் போனாரு? அந்த கேள்வி என்னைக்காவது ராமதாஸ் அவர்கள் கேட்டிருப்பாரா? சார், தான் மகன் மேல இருக்கிற மருத்துவ கல்லூரி வழக்கு இன்னைக்கு வரைக்கும் நிலுவையில் இருக்கா இல்லையா? ஊழல் பெற்றதா? அதை பற்றி என்னைக்காவது ராமதாஸ் அவர்கள் பேசியிருப்பாரா? நான் கேட்கிறேன், ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து நிறைய வேலை இருக்குது அப்படின்னு நாங்க உண்மையா சொல்ற, அவருக்கு வேலை இல்லை, ஏதோ தன்னோட இருப்பை காட்டணும், இன்னும் ஒரு வருஷத்துல தேர்தல் இருக்கு, பேரம் பேசணும், எங்கேயாவது பேரம் பேசி என்ன ஃபேவர் பண்ணணுமோ அது பண்ணணும், ஒரு முயற்சி பண்றது, தன்னோட இருப்பை அவர் காட்டுறாரு, காட்டுட்டோம். ஆனா கேட்டா நியாயமா கேட்கணுமா இல்லையா? நாங்க என்ன கேட்டோம்? அதானி பத்தி தானே பேசுறீங்க. அதானிக்கு உலக அரங்குல எல்லா நாடுகள்லையும் அவருக்கு தேவையான உதவிகளும் கான்ட்ராக்ட் டெண்டர்ஸ் எல்லாம் எடுத்து கொடுக்கறது யாரு? மோடிக்கு முன்னாடி மோடிக்கு பின்னாடி 2014 அதானி உலக அரங்குல 630வது பணக்காரனா இருந்தாரு. ரெண்டாவது பணக்காரனா வர வச்சது மோடியா யாரு? அப்ப ஐயா ராமதாஸ் யாரை போய் கேட்கணும்? மோடியை தான் போய் கேட்கணும். மோடியை கேள்வி கேட்காம சம்பந்தமே இல்லாம எங்களை வந்து கேள்வி கேட்டா அப்ப அவருக்கு வேலை இருந்தா ஒழுங்கா பேசுவாரு, வேலை இல்லாதனால தானே எதை எதையோ வளர்றாரு. நீங்க சொல்லுங்க, நியாயமா பேச சொல்லுங்க ஐயா ராமதாச. தன்னோட இருப்பை காட்டுறது தவிர வேற என்ன நோக்கத்துக்காக அவர் அதை பேசியிருப்பாரு நீங்க நினைக்கிறீங்க? இதுதான் நிதர்சனமான உண்மை. அவருக்கு தன்னோட இருப்பை காட்டணும், இதான் ஒரே நோக்கம்.
ஏற்கனவே முதலமைச்சராக கலைஞர் இருந்தப்ப இது போன்று அறிக்கைகள் வந்து ராமதாஸ் அவர்கள் விடுவார்கள், தவறை வந்து சுட்டி காட்டுவார், அது கலைஞர் வந்து இந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டார், சரியான பதிலை சொல்லுவார், அந்த பக்குவம் அவர்கிட்ட இருந்தது. ஆனால் இப்போ வந்து இந்த முதல்வர்கிட்ட அது இல்லை அப்படிங்கிறாரு அன்புமணி ராமதாஸ்.
நான் சொல்றேன், ஐயா ராமதாஸ் கிட்ட இருந்த பக்குவம் வந்து அன்புமணி கிட்ட இல்லைன்னு சொல்றேன். அப்ப அன்புமணி நாள்ல இருந்து பத்திரிகையாளர் சந்திக்காம போயிடுவாரா? ராமதாஸ் மாதிரி அன்புமணி ராமதாஸ் பேச தெரியலன்னு நான் சொல்றேன், அவர் ஒத்துப்பாரா? ஐயா ராமதாஸ் வந்து நான் பதவிக்கு வரமாட்டேன், என் குடும்பத்துல யாராவது பதவிக்கு வந்தா சவுக்காலத்தை அடிங்கன்னு சொன்னாரு. இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் வந்து எம்பி ஆனாரு, கொல்லப்புற வழியா வந்து மக்களை சந்திச்சு அவரு எத்தனை தடவை எம்பி ஆனாரு? கொல்லப்புறமா எத்தனை தடவை மந்திரி ஆனாரு அவரு? சொல்ல சொல்லுங்க. எம்பி ஆனாரு இல்ல, எத்தனை தடவை வந்து எம்பி வந்து மக்கள் கிட்ட சந்திச்சு மக்கள் அவருக்கு வாக்களிச்சு எம்பி ஆனாரு அவரு?
அப்ப ஐயா ராமதாஸுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்? பதவி வானான்னு சொன்னாரு ராமதாஸ். ஒரு தடவை தான் சுகாதாரத்துறை அமைச்சரா இருந்தீங்க, அதுக்கே இன்னைக்கும் கோர்ட்டு பேசுற கோர்ட்டு படியேறி நடந்துகிட்டு இருக்கீங்க. என்ன பேச்சு இதெல்லாம்? அர்த்தமா பேசணும் சார். அர்த்தம் இல்லாம பேச்சுக்கெல்லாம் எப்படி பதில் சொல்ல முடியும்? அதனாலதான் சொல்றோம், அன்புமணி ராமதாஸுக்கும் ஐயா ராமதாஸுக்கும் வேற வேலை இல்ல அப்படி பேசுறாங்கன்னு கரெக்டா தானே நாங்க சொல்றோம் சார். 4.5 வருஷம் தான் சார் இருந்தார் அவர் சுகாதாரத்துறை அமைச்சரா, இணையமைச்சரா. அதுக்கே இன்னைக்கும் வழக்கு வழக்குன்னு போயிட்டு வந்துருக்கிறாரு. அந்த வழக்கை காட்டி தான் பிஜேபி அவரை கூட்டணியில வச்சிருக்குதுன்னு ஒரு பேச்சு வெளியில இருக்கு. அதுக்கு அன்புமணி ராமதாஸ் பதில் சொல்ல சொல்லுங்க. 22 உயிர்கள் சார், வன்னியர் இடஒதுக்கீடுக்காக போராட்டம் பண்ணி எம்ஜிஆர் அவர்கள் சுட்டு கொன்றாரு. அந்த இடஒதுக்கீடு கொடுத்தது தலைவர் கலைஞர் சார், மறக்க கூடாது. அதுல இறந்தவங்களுக்கு தியாகிகளுக்கு தியாகிகள் பென்ஷன் கொடுக்கறது திமுக சார் கொடுத்தது. அவர் அதெல்லாம் கொஞ்சம் நினைச்சு பார்த்து பேசணும். இன்னைக்கு நீங்க யாரையோ திருப்திப்படுத்துறதுக்காக எதையோ சம்பந்தம் இல்லாம பேசணும்னா என்ன அர்த்தம்? அதானியை பத்தி நீங்க கேள்வி கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஐயா மோடியை போய் கேளுங்க. உங்க நண்பர் தானே, மேடையில எல்லாம் கட்டி பிடிச்சி உட்கார்ந்து இருந்தீங்களா, அதுக்கு பதில் சொல்லுங்க. நாங்க வேணாம்னு சொல்லல. ஆனா பேசுனா அர்த்தமா பேசணும், அர்த்தமற்று பேசுனா அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. வேலை இல்லாத வேலையை தான் ஐயா ராமதாஸ் அவர்கள் செய்யறாருன்றதை அவர் உணரணும்.
ஓகே சார்,
அறிக்கைன்றது எப்படியாப்பட்ட அறிக்கைன்றது ரொம்ப முக்கியம்.
கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி.
சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.